விஜய் சேதுபதி சலூன் கடை வச்சிருக்காரு. அவருக்கு ஒரு 15 வயசுல ஒரு பொண்ணு இருக்காங்க. அவரும் அவருடைய மகளும் தான் அந்த வீட்டுல தனியா இருக்காங்க. ஸ்கூல் கேம்ப் விஷயமா அவங்களுடைய பொண்ணு ஒரு 10 நாள் ஊருக்கு போயிடுறாங்க. அந்த சமயத்துல 3 திருடங்க அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சி விஜய் சேதுபதியை அடிச்சு போட்டுட்டு ஒரு முக்கியமான பொருளை தூக்கிட்டு போயிடுறாங்க. அந்த பொருளை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லி விஜய் சேதுபதி போலீஸ்ட்ட போயிட்டு கேட்கிறாரு. அப்படி அது என்ன பொருள்? இதை கேட்டதுக்கு அப்புறம் போலீஸ் ஏன் அவங்கள அடிச்சாங்க? அப்படி என்னதான் அங்க பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறதான் மீதி கதை. இந்த படம் முழுக்க முழுக்க நான் லீனியர் டைப்ல தான் எடுத்திருக்காங்க. முதல் பாதி ஃபுல்லாவே நிறைய சீன்ஸ் வருது. பட் எல்லாமே நான் லீனியர் முறையில இருக்கிறதுனால எதையுமே கனெக்ட் பண்ணி நம்மளால பார்க்க முடியல. அதனால நம்ம கதையோட மிங்கிள் ஆகுது கொஞ்சம் டைம் எடுக்குது. கரெக்டா இன்டர்வல் டைம்ல விஜய் சேதுபதிக்கு ஒரு சூப்பரான ஒரு மாஸ் சீன் வச்சிருக்காங்க. அது ஏன் எதுக்குன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு சைட் ஆஃப் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு போர் அடிக்கல. ஓரளவு சுவாரஸ்யமா தான் கதை போகுது. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கிற ஒவ்வொரு சீனுக்குமே செகண்ட் ஹாஃப்ல லிங்க் கரெக்டா கொடுத்துருக்காங்க. அதை நீங்க படம் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். படம் கிளைமேக்ஸ்ல இருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியிலேருந்தே படம் வந்து சுறுசுறுப்பா போக ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் நம்மளால கிளைமேக்ஸ் வரைக்கும் கண்ணை ஒரு செகண்ட் கூட சிமிட்ட முடியாது. நாம எதிர்பார்க்காத ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இந்த படத்துல நிறையவே இருக்கு. கண்டிப்பா கதையை யாருக்கிட்டையும் கேட்காதீங்க. ஃப்ரெஷ்ஷா போய் அந்த படத்தை பாருங்க. ஏன்னா உங்களை பெருசா இம்ப்ரெஸ் பண்ண காத்துட்டு இருக்கு. அதனால யாருக்கிட்டையும் கதையோ இல்ல விமர்சனமோ பார்க்காதீங்க. என்னோட ரிவ்யூல கூட நான் எந்த விமர்சனமும் சொல்லல, கதையை பத்தி எந்த ரிவ்யூலும் பண்ணல. படம் எப்படி இருக்குங்கிறத மட்டும்தான் நான் சொல்றேன். ஸோ இந்த படத்தை கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. தியேட்டர்ல போய் பாருங்க. இது கண்டிப்பா ஒர்த் அண்ட் வாட்சா இருக்கும். இந்த படம் விஜய் சேதுபதியோட 50வது படங்கிறதுனால பொதுவாகவே ஹீரோஸ் எல்லாருமே 50வது படம் 100வது படம்னா ஒரே மாசு ஃபைட்டுன்னு ரொம்ப வந்து அராஜகம் பண்ணிட்டு இருப்பானுங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு செட்டிலான ரோல்ல ஒரு வயசான கதாபாத்திரம், ஆனா மனுஷன் மிரட்டி விட்டுட்டாரு. கண்டிப்பா போய் பாருங்க. இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னா குரங்கு பொம்மைன்னு 2017 ஒரு படம் வந்துச்சு. எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியல. அந்த படத்தை நான் பார்த்துருக்கேன், ரொம்பவே நல்லா இருக்கும். அது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் தான் அது. அதே கேட்டகரியில இந்த படத்தையும் எடுத்திருக்காங்க. பட் என்னன்னா எவ்வளோக்கு எவ்வளோ சுவாரஸ்யமா எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த படத்தை நல்லா எடுத்திருக்காங்க. இன்னைக்கு தான் நான் இந்த படத்தை போய் பார்த்தேன். நான் பார்த்த தியேட்டர்ல கூட இந்த படம் ரொம்ப ஃபுல்லாகல, பாதி சீட்டு தான் ஃபில் ஆயிருந்தது. இன்னைக்கு சனிக்கிழமை, அதுக்கே பெருசா கூட்டம் வரல. தயவு செஞ்சு இந்த மாதிரி நல்ல படங்களுக்கு மக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. குப்பை படங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. இந்த டேரக்டர் ஆல்ரெடி குரங்கு பொம்மைன்னு ஒரு படம் எடுத்து ஒரு செம ஹிட்டு கொடுத்தவர் தான். நிறைய மக்கள் அதுக்கு சரியான பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் கொடுத்தாங்க. பட் ஆனா வணிக ரீதியா அது வெற்றி பெறல. அதே மாதிரி இன்னொரு வாட்டி நடந்துடக்கூடாது. அதனால முடிஞ்சா உங்களால தியேட்டர்ல போய் பார்க்க முடியும்னா அந்த படத்தை போய் பாருங்க. தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் கதையை மட்டும் கேட்காதீங்க, டைரக்டா பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.